பார்த்தாங்க வந்து ஆம்புலன்ஸ் வந்து பார்த்துட்டு நாங்கள் ஏற்ற மாட்டோம், பல்ஸ் டவுன் ஆயிடுச்சு. அப்புறம் அப்போலோ டாக்டர் வர வச்சோம்.
நேத்தில இருந்து கதறேன், என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறாரு. நேத்தில இருந்து கதறேன், என்னன்னு கூட கேட்கலையே, எப்படி கேக்குது காது? எங்க கேக்குது? தங்கம், என் தங்கம். அவரு ஒரு பெரிய தங்கம், இது ஒரு தங்கம்.
எல்லாம் வீட்டுல எல்லாம் அதான் பேசிட்டோம். என்ன?
அவர் பெரிய தங்கம், இவர் சின்ன தங்கம். அவரு கூட திட்டுவாரு, ஒரு வார்த்தை கேட்க மாட்டாருங்க அவரு. ஏங்க இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுவாரு. அவர் அன்பா பேசுறது கூட அப்படித்தான் இருக்கும் எங்களுக்கு தெரியும். அதுல அப்ப இருந்து பழகி இருக்கோம்ல. அவரும் போயிட்டாரம்மா, இவரும் போயிட்டாரு. ஒரு வருஷத்துக்குள்ள அதே திதி, அதே திதி,
பாட்டி
கேப்டன் போன திதியே நேத்தி அதே திதி. அதான் சொன்ன, அதே திதி, அதே திதி.
உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்களேன் சொல்றேன். ஒரு நிமிஷம் உட்காரு, உட்காரு. தைரியமா இருக்கணும். ம்.
உங்க தைரியத்துலதான் இருக்கேன், நீங்க எல்லாம் இருக்கீங்கிற தைரியத்துல இருக்கேன்.
ஆமா, பார்த்தீங்கன்னா எதுவுமே நல்லா படிங்கம்மா.
கை வைக்காத.
இங்க வாங்கம்மா, வாங்க.
எங்களால் தாங்க முடியல,
அவரோட பெரிய
நீங்கள் எவ்வளோ தைரியத்தில் இருக்கீங்க.
வாங்க.
நீங்கள் எல்லாம் அவருக்கு ஆதரவு கொடுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்கள் அவருக்கு தைரியத்தை கொடுங்கம்மா.
இந்த அவரை மாதிரி ஒரு நல்ல மனுஷன் இனிமே உலகத்துல பார்க்க முடியாது. கேப்டன் கூடயே கேப்டன் அவரும் அப்படி ஒரு நட்பு.
ஐயோ, உயிரே வச்சிருந்தாங்கம்மா. உங்கள் தைரியம் நாம இன்னும் அவருக்கு கொடுக்கணும். இருந்து
கேப்டன் கூட எவ்வளோ பேர் ஷூட்டிங்ல காலத்துலேருந்து இருக்காங்க. பட் இவரை மாதிரி ஒரு நல்ல மனிதர் இனிமே பார்க்கறது ரொம்ப கஷ்டம்.
அவரும் அப்படிதானப்பா. எதுனாலும் இவங்க இதில் வந்து நீங்கள் எல்லாரும் தானே நிற்பீங்க.
கண்டிப்பா.
அதாவது எல்லா எவ்வளோ ஹீரோஸ் காஸ்டியூமர் மாற்றுவாங்க,
ம்.
ஆமா, கேப்டன் மாத்தவே மாட்டார்.
கேப்டன் மட்டும் மாற்றவே மாட்டார்.
இவர்னா அவர் தான்.
யார் என்ன சொன்னாலும் மாற்றுவார்.
அவரை ரொம்ப பிடிக்கும், அவரை ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, ரொம்ப பிடிக்கும்.
எந்த ஒரு இதுக்கும் வந்துடுவார்.
நூல் ஞாபகம் இருக்கு. அந்த நூலில் பட்டன் எடுக்க முடியல. காஸ்டியூமர் பட்டன் அப்படிலாம் அந்த நூலில் எடுப்பார்.
காலையில மேக்கப் போடும்போது வந்து அப்படியே நிற்பாரு.
ஆமாம், மேக்கப் நம்ம கிரகப்பிரவேசத்துக்கெல்லாம் அதோட தானே வந்தார்.
நிப்பாரு, நிப்பாரு, பாத்துருக்கேன்.
ஒண்ணு ஒண்ணும் நினைச்சா
சரி, நாற்பது வருஷமா கேப்டன் சர்வீஸ் பண்ணாருங்க. மேலே போய் அங்கே சர்வீஸ் பண்ணுவார் கேப்டன்.
அதான் அதான் நான் சொன்னேன்
சொல்லுங்க,
அவ்வளோதான்.
நேத்து, அதாங்க நான் சொன்னேன். தங்கம், என் தங்கம். அவரு ஒரு பெரிய தங்கம், இது ஒரு தங்கம்.
எல்லாம் வீட்டுல எல்லாம் அதான் பேசிட்டோம். என்ன?
அவர் பெரிய தங்கம், இவர் சின்ன தங்கம். அவரு கூட திட்டுவாரு, ஒரு வார்த்தை கேட்க மாட்டாருங்க அவரு. ஏங்க இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுவாரு. அவர் அன்பா பேசுறது கூட அப்படித்தான் இருக்கும் எங்களுக்கு தெரியும். அதுல அப்ப இருந்து பழகி இருக்கோம்ல.
அவரும் போயிட்டாரம்மா, இவரும்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.